காங்கேயம் வட்டம், திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் பழையகோட்டை ஊராட்சி குட்டப்பாளையம் கிராமத்தில் ஆர்பிபி கல்குவாரி கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வந்தது. தற்போது விதிமுறைகளுக்கு மீறா மீறி முந்நூறு மீட்டருக்குள் வீடுகள் இருந்தும்
கார் வருது பாரு.
சாலையிலிருந்து ஐம்பது மீட்டருக்குள்ளிருந்து பாதையிலிருந்து குவாரியும் பதினோரு மீட்டருக்குள் க மின் கம்பம் இருந்தும் டவர் லைனிலிருந்து முந்நூறு மீட்டருக்குள்ளேயே அந்த இருந்தும் சட்டத்துக்கு புறம்பாக க சியா சியாவிலிருந்து அனுமதி பெற்று வந்திருக்கார்கள். இந்த அனுமதியை ரத்து செய்ய கோரி நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் ஏடி மைன்ஸ் அவர்களிடமும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய செயற்பொறியாளர் அவர்களிடமும் கடந்த ஒன்றை ஆண்டு காலமாக கடுமையாக போராடியும் கூட கடந்த பதினைந்து நாட்களாக அந்த உத்தரவை நிறுத்தி வைத்திருந்தார்கள். இன்று மீண்டும் இந்த இன்று குவாரிக்கு வந்து வெடி வைப்பதற்காக, நாணல் வெடி வைப்பதற்காக மிகப்பெரிய வெடியை வந்து கொண்டு வந்து வைப்பதற்காக இங்கு வந்திருந்தார்கள். நாங்கள் பொதுமக்கள் வந்து மேற்படி வெடியை வைக்கக்கூடாது என்பதற்காக தார்மீக ரீதியாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.
தலைவரே, அது நீங்கள் பேச்சு வழக்கிலே சொல்லுங்க.
இது சார் சரி,
அது சொல்லிட்டுங்க. இன்னை இன்னைக்கு வந்து அஹ், இது மாதிரி அஹ்,
ஐந்து மணிக்கு மேல் வெடி வைக்கக்கூடாது என்று சட்டம் இருந்தும் அந்த வெடிமருந்து வண்டி வெடிமருந்து வண்டியில் வந்து ஆறு மணிக்கு மேல் வெடி வைப்பதற்காக வந்த வண்டியை பொதுமக்களுடைய இதோடு நாங்கள் தடுத்து நிறுத்தி வைத்துள்ளோம். ஏடி மைன்ஸ் அவர்களிடம் கூப்பிட்டு கேட்கும் பொழுது பிடிஓவிடமிருந்து லெட்டர் கிடைத்து என்பதால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று ஏடி மைன்ஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள். பிடிஓவிடம் லெட்டர் வருவது வரைக்கும் அந்த நிறுத்தி வைத்திருந்தால் என்ன என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆனால் பொதுமக்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்காத காரணத்தினால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் த சட்டத்திற்கு புறம்பாக வெடி வைப்ப காரணத்தால் அந்த வண்டியை நாங்கள் த தடுத்து நிறுத்தி வைத்துள்ளோம்.
மாவட்ட நிர்வாகம்.
மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.